நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வீரா கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவங்க வீரா இருக்காங்கல்ல, அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு எதுக்குமா கல்யாணம், இப்போ என்ன அவசரம், ஒரே வருஷத்தில் ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு நீ என்ன வசதியானவளா, ஏம்மா அது கடன் மேலே கடன் போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ராமச்சந்திரன் சார் வந்து பண்ணியிருக்காரு, அவர் பண்ணால் நல்லதாக இருக்கும், ஒத்துக்கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு எவ்வளோ கடன் இருக்குது, ஆல்ரெடி நிறைய கடன் இருக்குது, எனக்கு இன்னும் ஒரு 4 வருஷம் டைம் கொடுமா, நான் எப்படியாவது வந்து எல்லா கடனையும் அடைச்சிட்டு நான் வந்து அதுக்கடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் ஒன்றும் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு எதுவுமே சொல்லலை இல்லைம்மா, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் தான் சொல்கிறேன், கொஞ்சம் நாள் கழித்து வந்து பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சொல்கிறாங்க நம்ம அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நல்ல சம்மந்தம்னு சொல்கிறாங்க, கை நழுவி போயிடக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நல்ல சம்மந்தம் என்னம்மா, ஊருக்குள்ளே என்ன அவர் ஒருத்தர் தான் நல்லவர் இருக்காராம்மா, 1008 நல்லவர் இருக்காராம்மா, ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் எப்படியோ வந்து கண்மணி வந்து சாரி வீரா வந்து அவங்க அம்மா மனசை வந்து மாற்றிடுறாங்க. சரிடி வேண்டாம் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பிருந்தா இருக்காங்களா, அவங்களும் சொல்லிடுறாங்க, அம்மா இருக்கட்டும்மா, அம்மா அக்கா இன்னும் 2-3 வருஷம் நம்ம கூட இருக்கட்டும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம வீரா வந்து நைட் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்ம மாறன் இருக்கார்ல, வேகமாக போய் பைக்கை வந்து அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டின உடனே நம்ம வீரா வந்து ஒரு கோவத்தோட இறங்கி வராங்க. ஏய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் போகும்போது குறுக்க வந்து நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கே ரெடி ஆகிட்டு வந்து நின்றுப்போம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், என்கிட்ட ஒரு பேச்சு பேசுகிற அங்கே ஒரு பேச்சு பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது, எனக்கு பிடிச்சி வந்து நின்னேன்னு யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சேலையெல்லாம் கட்டிட்டு நல்லா தானே வந்து நின்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ராமச்சந்திரன் சார் ரெடி பண்ணிட்டாரு, வேறு என்ன பண்ண, அவர் பேச்சை தட்ட முடியாது, அவர் பெரிய மனுஷன், தட்டினா தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சும்மா தான் வந்து நின்னேன், மித்தபடி வந்து எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு துளி கூட ஒரு ஆர்வம் இல்லை, சரியா, நீ இதை எதையாவது நினச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து வளராத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் உனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விருப்பம் இல்லை தான், அதுக்காக வந்து நான் உன்னையே தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சிட்டு மனக்கோட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காத, உன்னையெல்லாம் நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. என்னைய கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது, நீ வேறு யாரையும் தான் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது மட்டும் எனக்கு போதும், இப்போ என்ன கல்யாணத்து விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, எனக்கு போதும், நான் ஹாப்பி, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பைக் எடுத்துகிட்டு முதல்ல போ அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. ஏன் நான் தான் போகணுமா, நீ போக மாட்டேன், நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரி என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துல ஆட்டோ எடுத்துகிட்டு ஒருவருன்னு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அங்கிட்டு அதாவது மாப்பிள்ளை வீட்டில் இருந்துட்டு ராமச்சந்திரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு என்னங்க என்னாச்சு, இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து என்ன சொன்னாங்க, சொல்கிறேன்னு சொன்னீங்களே இன்னும் ஒன்றுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஐயோ மறந்துட்டேன், அவங்களும் ஒன்றும் சொல்லலை, இருங்க நான் கேட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணி வராங்க. கண்மணி இங்கே வாமா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. கண்மணி வந்து டீ கொண்டு வந்து கொடுக்காங்க. வந்தோடனையும் என்ன கண்மணி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வேறு கால் பண்ணிட்டாங்க, உங்கள் அக்கா கிட்டே கேட்டே சாரி உன் தங்கச்சி கிட்டே கேட்டியா இல்லையா, அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, அவங்க வேறு ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்க, கேட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு யோசிக்காமல் வந்து வீராவுக்கு வந்து ஓகே சொல்லிட்டா, காலையிலேயே அவள் சம்மதம் சொல்லிட்டா, ஆமாம்மா நான் தான் வேலையாக இருந்தேன் அதனால் சொல்ல மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே நம்ம இவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. மாறனுக்கு வந்து என்ன நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கா, இங்கே வந்து வேறு வார்த்தை சொல்கிறாள், என்னவா இருக்கும், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவத்தோட கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, அப்படின்னா நான் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட வந்து விஷயத்த சொல்லிடுறேன், அவங்க வேறு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சீக்கிரமாகவே நம்மளும் கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து விறுவிறுன்னு நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம மாறன் வந்து அங்கே கிளம்பி போகிறாரு, கடைக்கு போகிறாரு. கடைக்கு போயிட்டு அங்கே அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா வந்து. அவங்ககிட்ட போய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. என்ன இப்போ என்ன பண்ண, உனக்கு என்ன பிரச்சனை, கத்தாமல் பேசு அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. ஆமாம், என்கிட்ட நேற்று நைட்டு என்ன சொன்னேன், எனக்கு வந்து கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லை, நான்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன், இன்னும் 2-3 வருஷம் ஆகட்டும், அதுக்கடுத்து தான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா அண்ணிக்கிட்ட வந்து நீ வந்து எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் யார்கிட்டையுமே சம்மதம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. நீ சம்மதம் சொல்லாமல் அங்கே வந்து அண்ணி வந்து வீரா வந்து ஓகே சொல்லிட்டான்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கண்மணி சொன்னாளா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்காங்க. ஆமாம், அப்பா கிட்ட சொன்னாங்க, நீ தான் கல்யாணத்துக்கெல்லாம் ஓகே சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரி, இரு அவளை நான் போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கிளம்புறாங்க. ஏய் விறுவிறுன்னு எங்கள் வீட்டுக்கு போயிடாத, அண்ணி எங்கள் வீட்டில் இல்லை, அவங்க வந்து அவங்க அம்மாவை பார்க்குறவங்க உங்கள் வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கண்மணி வந்து அவங்க அம்மாவை வந்து மூளை கழுவிடுறாங்க. போயிட்டு என்னம்மா இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிம்மா, நல்ல சம்மதம், ராமச்சந்திரன் சார் வேறு நமக்காக எல்லாம் பண்ணுறாரு, எடுத்து பண்ணுறாரு, அவர்கிட்ட நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிட்டோம்னா அடுத்து எதுவும் நமக்கு பண்ண மாட்டாருமா அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதும் சரிதாண்டி, ஆனால் வீரா வந்து ஒத்துக்க மாட்டேக்கா, நீ தான் அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீரா என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனவுடனே கண்மணியை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, என்னோட பேச்சை கேட்காம நீ எப்படி வந்து எனக்கு சம்மதம் அப்படின்னு நீ வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ கல்யாணம் பண்ணும்போது கூட உன்கிட்ட கேட்டலை நான், உன்னோட முடிவு தான் விருப்பம், உன்னோட முடிவு தான் கடைசி அப்படின்னு நான் சொல்லிவிட்டு உனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம்னு சொன்ன பிறகு தான் நான் வந்து கல்யாணம் எல்லாம் ஏற்பாடு பண்ணோம். இப்போ என்னடானா என்கிட்ட ஒரு பேச்சு கூட கேட்காம நீ பண்ணுற என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்காங்க. ஏ வீரா, நான் உனக்கு அக்கால, உனக்கு நல்லது தானே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. அக்காவே இருக்கட்டும், என்னோட சம்மதம் வாங்கணும்ல, என்னோட சம்மதம் இல்லாமல் எப்படி கல்யாணத்துக்கு நீ வந்து ஓகே சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, வந்தவங்க வந்து நல்ல இடம், நல்ல பணக்காரங்க, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வேறு நல்ல பையன், எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒரு சம்மதத்தை நம்ம எப்படி விட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நான் வந்து ஓகே சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த சீனை கட் பண்ணிவிட்டு இங்கிட்டு வீட்டில் வந்து காட்டுறாங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வள்ளி வந்து வராங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, என்ன நீங்கள் பண்ணது ரொம்ப தப்புண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வள்ளி என்னாச்சு அப்படின்னு கேட்டோடனேயும், ஒரு பொண்ணுகிட்டையும் அவங்க அம்மாக்கிட்டேயும் சம்மதம் வாங்காமல் நீங்கள் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் கண்மணியே சொல்லிட்டால அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அவள் சொல்லுவா, அதுக்காக நீ வந்து கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்ட பெர்மிஷன் வாங்காமல் எப்படி நீ வந்து கல்யாணத்தை நீ வந்து நடத்துவ, ஒழுங்கா அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா, கல்யாணத்துக்கு சம்மதமானு ஃபஸ்ட்டு கேளு, அதுக்கடுத்து கல்யாணத்துக்கு ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.